டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய 100 மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம். யூனிட் டெஸ்ட்டுக்கான ஃபஸ்ட் கொஷின், காலநிலை மற்றும் வானிலையின் முக்கிய கூறுகள். காலநிலை மற்றும் வானிலையின் முக்கிய கூறுகள். ஏ வெப்பநிலை மழை வீழ்ச்சி, பி காற்றழுத்தம், சி ஈரப்பதம் காற்று, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. செகண்ட் கொஷின், வளிமண்டலத்தில் ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும் வெப்பநிலையின் அளவு. வளிமண்டலத்தில் ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும் வெப்பநிலையின் அளவு ஆப்ஷன் பி 6.5 டிகிரி செல்சியஸ் குறையும். தேர்ட் கொஷின், பொறுத்துக. ஐசோதெர்ம், ஐசோக்ரைம், ஐசோகெல், ஐசெல்லோஃபோர். சமவெப்பக்கோடு, சராசரி சமவெப்பநிலை கோடு, சம சூரிய வெளிச்சக்கோடு, சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4. ஃபோர்த்து கொஷின், வெப்பநிலையை அளவிடும் அளவுகளில் சரியானது. வெப்பநிலையை அளவிடும் அளவுகளில் சரியானது 1 செல்சியஸ், 2 ஃபாரன்ஹீட், 3 கெல்வின். சரியான விடை ஆப்ஷன் டி 1 2 3 சரி. ஃபிஃப்த் கொஷின், ஒரு இடத்தில் 24 மணி நேரத்திற்குள் நிலவும் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் இடையே உள்ள சராசரி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு இடத்தில் 24 மணி நேரத்திற்குள் நிலவும் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் இடையே உள்ள சராசரி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ வெப்பநிலை வீச்சு. சிக்ஸ்த் கொஷின், ஒரு நாளில் அமையும் உச்ச வெப்பநிலைக்கும் மற்றும் நீச்ச வெப்பநிலைக்கும் இடையே உள்ள வேறுபாடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு நாளில் அமையும் உச்ச வெப்பநிலைக்கும் மற்றும் நீச்ச வெப்பநிலைக்கும் இடையே உள்ள வேறுபாடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் பி தின வெப்ப வியாப்தி. செவன்த் கொஷின், புவியின் வெப்பமண்டலங்களில் சரியானது. புவியின் வெப்பமண்டலங்களில் சரியானது 1 வெப்பமண்டலம், 2 மித வெப்பமண்டலம், 3 குளிர் மண்டலம். சரியான விடை ஆப்ஷன் டி 1 2 3 சரி. எய்த் கொஷின், ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி வீசும் காற்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி வீசும் காற்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ கோள் காற்றுகள். நைன்த் கொஷின், வெப்பமண்டலம் அல்லது அயன மண்டலம் எவ்வாறு என அழைக்கப்படும் பகுதி? வெப்பமண்டலம் அல்லது அயன மண்டலம் என அழைக்கப்படும் பகுதி ஆப்ஷன் பி கடகரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதி. டென்த் கொஷின், துருவ மண்டலம் என்று அழைக்கப்படும் மண்டலம். துருவ மண்டலம் என்று அழைக்கப்படும் மண்டலம் ஆப்ஷன் சி குளிர் மண்டலம். லெவன்த் கொஷின், புவியில் மிக அதிகபட்ச வெப்பநிலை பதிவான இடம். புவியில் மிக அதிகபட்ச வெப்பநிலை பதிவான இடம் ஆப்ஷன் சி மரண பள்ளத்தாக்கு.
12th question, மரண பள்ளத்தாக்கு எங்கு அமைந்துள்ளது? மரண பள்ளத்தாக்கு எங்கு அமைந்துள்ளது? Option A California. 13. புவியில் மிக குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவான இடம். புவியில் மிக குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவான இடம் ஆப்ஷன் ஏ சோவியத் வோஸ்டக் நிலையம், அதாவது அண்டார்டிகா. 14. புவியில் இதுவரை பதிவான குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவான நாள். புவியில் இதுவரை பதிவான குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவான நாள் ஆப்ஷன் சி 21/7/1983. 15. உலகில் இதுவரை மிக அதிகபட்ச அழுத்தம் பதிவான இடம். உலகில் இதுவரை மிக அதிகபட்ச அழுத்தம் பதிவான இடம் ஆப்ஷன் பி அகாட், ரஷ்யா. 16. உலகில் இதுவரை பதிவான மிக குறைந்த அழுத்தம் உருவான நாள். உலகில் இதுவரை பதிவான மிக குறைந்த அழுத்தம் உருவான நாள் ஆப்ஷன் டி 12/12/1929. 17. வாக்கியம் 1. வானிலை ஆய்வாளர்கள் காற்றழுத்தத்தை காற்றழுத்த மானி அல்லது அனிராய்டு காற்றழுத்த மானி மூலம் அளக்கின்றனர். வாக்கியம் 2. வளிமண்டல அழுத்த வேறுபாட்டை தொடர்ச்சியாக பதிவு செய்ய காற்றழுத்த பதிவுத்தாள் பயன்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. 18. ஒரு குறிப்பிட்ட கன அளவுள்ள காற்றில் எவ்வளவு நீராவி இருக்க முடியுமோ அந்த அளவிற்கும் அதே சமயம் அக்காற்றில் தற்போது எவ்வளவு நீராவி உள்ளதோ அந்த அளவிற்கும் உள்ள விகிதம் ஆப்ஷன் சி ஒப்பு ஈரப்பதம். 19. காற்றின் ஈரப்பதத்தை அளக்க பயன்படும் கருவி. காற்றின் ஈரப்பதத்தை அளக்க பயன்படும் கருவி ஆப்ஷன் சி ஹைக்ரோமீட்டர். 20. உலகிலேயே முதன் முதலில் காலநிலை வரைபடங்களின் தொகுப்பை வெளியிட்ட அரேபிய நாட்டு புவியியல் வல்லுநர். உலகிலேயே முதன் முதலாக காலநிலை வரைபடங்களின் தொகுப்பை வெளியிட்ட அரேபிய நாட்டு புவியியல் வல்லுநர் ஆப்ஷன் பி அல் பலாஹி. 21. வாக்கியம் 1. வானிலை வல்லுநர்கள் காற்றின் திசையை அளவிட காற்றுமானி அல்லது காற்று திசைக்காட்டி என்ற கருவிகளை பயன்படுத்துகின்றனர். வாக்கியம் 2. காற்றின் வேகத்தை அளக்க அனிமோமீட்டர் என்ற கருவி பயன்படுத்தப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. 22. பியோபோட் கருவி முதன் முதலில் எக்கப்பலில் அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தப்பட்டது? பியோபோட் கருவி முதன் முதலில் எக்கப்பலில் அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தப்பட்டது? Option B HMS Beagle. 23. இந்தியாவின் அட்சரேகை பரவல். இந்தியாவின் அட்சரேகை பரவல் ஆப்ஷன் ஏ 8 டிகிரி 4 வட அச்சம், 37 டிகிரி 6 வட அச்சம். 24. இயல்பு வெப்ப வீழ்ச்சியானது ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும். இயல்பு வெப்ப வீழ்ச்சியானது ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும் ஆப்ஷன் சி 6.5 டிகிரி செல்சியஸ் குறையும். 25. இந்தியாவில் கோடைக்காலம் எம்மாதத்தின் இறுதியில் முடிவடைகிறது? இந்தியாவில் கோடைக்காலம் எம்மாதத்தின் இறுதியில் முடிவடைகிறது? Option C May.
26. வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ஜெட் காற்றுகள். 27. ஜெட் காற்றோட்ட கோட்பாட்டின்படி உப அயன மேலை காற்றோட்டம் வடபெரும் சமவெளிகளிலிருந்து திபெத்திய பீடபூமியை நோக்கி இடம்பெயர்வதால் உருவாவது. ஜெட் காற்றோட்ட கோட்பாட்டின்படி உப அயன மேலை காற்றோட்டம் வடபெரும் சமவெளிகளிலிருந்து திபெத்திய பீடபூமியை நோக்கி இடம்பெயர்வதால் உருவாவது. ஆப்ஷன் சி தென்மேற்கு பருவக்காற்று. 28. வாக்கியம் 1. இந்தியாவில் பருவக்காற்றுகள் கோடை காலத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து வடகிழக்கு நோக்கி வீசுகிறது. வாக்கியம் 2. இந்தியாவில் பருவக்காற்றுகள் குளிர்காலத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு நோக்கியும் வீசுகிறது. சரியான விடை ஆப்ஷன் டி வாக்கியம் 1 2 சரி. 29. வளியழுத்த மண்டலங்களால் எவை உருவாகின்றன? வளியழுத்த மண்டலங்களால் எவை உருவாகின்றன? ஆப்ஷன் பி பருவக்காற்றுகள். 30. பூமியிலேயே வறண்ட பகுதி. பூமியிலேயே வறண்ட பகுதி ஆப்ஷன் சி அட்டகாமா பாலைவனம். 31. சூரியனின் செங்குத்து கதிர்கள் இந்திய தீபகற்பின் மீது விழும் காலம். சூரியனின் செங்குத்து கதிர்கள் இந்திய தீபகற்பத்தின் மீது விழும் காலம் ஆப்ஷன் சி கோடைக்காலம். 32. கேரளா மற்றும் கர்நாடகா கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு உதவுவது. கேரளா மற்றும் கர்நாடகா கடற்கரை பகுதியில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு உதவுவது ஆப்ஷன் ஏ மாஞ்சாரல். 33. இந்தியாவில் தென்மேற்கு பருவக்காற்று காலம் அல்லது மழைக்காலம் தொடங்கும் மாதம். இந்தியாவில் தென்மேற்கு பருவக்காற்று காலம் அல்லது மழைக்காலம் தொடங்கும் மாதம் ஆப்ஷன் சி ஜூன். 34. தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் உலகளாவிய நிகழ்வு. தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் உலகளாவிய நிகழ்வு ஆப்ஷன் சி எல்னினோ. 35. உலகில் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதி. உலகில் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதி ஆப்ஷன் டி மௌசின்ராம். 36. இந்தியாவின் ஆண்டு சராசரி மழையளவு. இந்தியாவின் ஆண்டு சராசரி மழையளவு ஆப்ஷன் பி 118 சென்டிமீட்டர். 37. இந்தியாவில் ஆண்டுக்கு 200 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெறும் பகுதிகளில் தவறானது. Option B option D Haryana, Punjab. Punjab, Haryana. இந்தியாவில் ஆண்டுக்கு 200 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெறும் பகுதிகளில் தவறானது பஞ்சாப், ஹரியானா. 38. இந்தியாவின் இயற்கை தாவரங்களில் சரியானது. 1. அயன மண்டலம் பசுமை மாறா காடுகள். 2. அயன மண்டல இலையுதிர் காடுகள். 3. அயன மண்டல வறண்ட காடுகள். 4. பாலைவன மற்றும் அரை பாலைவன தாவரங்கள். சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3, 4 சரி.
39. நறுமண திரவியங்கள், வார்னிஷ், சந்தன எண்ணெய் மற்றும் வாசனை திரவியங்களை அளிக்கும் காடுகள் வகை. நறுமண திரவியங்கள், வார்னிஷ், சந்தன எண்ணெய் மற்றும் வாசனை திரவியங்களை அளிக்கும் காடுகள் வகை. ஆப்ஷன் ஏ அயனமண்டல இலையுதிர் காடுகள். 40. மழைக்காடுகள் எதன் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன? மழைக்காடுகள் எதன் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ உயரம் மற்றும் மழையளவு. 41. வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை குறித்த பரிந்துரைகளை அரசிற்கு வழங்க நிறுவப்பட்ட அமைப்பு. வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை குறித்த பரிந்துரைகளை அரசிற்கு வழங்க நிறுவப்பட்ட அமைப்பு. ஆப்ஷன் ஏ இந்திய வனவிலங்கு வாரியம். 42. யுனெஸ்கோவின் உயிர்கோள காப்பகங்களில் சமீபத்தில் சேர்க்கப்பட்ட இந்தியாவில் உள்ள தேசிய பூங்கா. யுனெஸ்கோவின் உயிர்கோள காப்பகங்களில் சமீபத்தில் சேர்க்கப்பட்ட இந்தியாவில் உள்ள தேசிய பூங்கா. Option D Panna. 43. Mannar வளைகுடா உயிர்கோள காப்பகம் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option B Tamil Nadu. 44. Nanda Devi உயிர்கோள காப்பகம் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? நந்தாதேவி உயிர்கோள காப்பகம் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option B Uttarakhand. 45. குளிர் பாலைவனம் உயிர்கோள காப்பகம் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? குளிர் பாலைவனம் உயிர்கோள காப்பகம் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் டி இமாச்சல பிரதேசம். 46. வானிலையின் பல்வேறு கூறுகளை பற்றி, குறிப்பாக வானிலை முன்னறிவிப்பு பற்றிய அறிவியல் பிரிவு. வானிலையின் பல்வேறு கூறுகளை பற்றி, குறிப்பாக வானிலை முன்னறிவிப்பு பற்றி அறிவியல் பிரிவு. ஆப்ஷன் சி வானிலையியல். 47. அயனமண்டல வறண்ட காடுகளில் காணப்படும் மழைப்பொழிவின் அளவு. அயனமண்டல வறண்ட காடுகளில் காணப்படும் மழைப்பொழிவின் அளவு. ஆப்ஷன் ஏ 5 சென்டிமீட்டர் முதல் 100 சென்டிமீட்டர் வரை. 48. பாலைவனம் மற்றும் அரைப்பாலைவன தாவரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாலைவனம் மற்றும் அரைப்பாலைவன தாவரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் பி முட்புதர் காடுகள். 49. மித வெப்பமண்டல ஊசி இலை காடுகளில் வளரும் மரங்களில் சரியானது. 1 சிர் தியோதர், 2 நீலபைன் பாப்புலர், 3 பிர்ச் எல்டர். சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3 சரி. 50. இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிய ஆண்டு. இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிய ஆண்டு. ஆப்ஷன் சி 1972.